வீரரா காலப்பட்ட தொட்டுப்பார். வீர விளையாட்டு நேரத்திற்கு வீர விளையாட்டு பெருமை இன்ப சுரேஷ்குமார் அழகுடா, அற்புதமா தங்கா கணேஷ் அரசு சிறப்பு பரிசு. அருமையான அழகுடா. தெரிவிக்க உடனே மாண்பு அமைச்சர் சிவவி மெய்யனார் சிறப்பு ரொக்க பரிசு இன்ப சுரேஷ்குமார்.
மதி உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விக்கி. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் பக்கத்துல அங்க வந்திருக்கோம். இங்க 5 ஸ்டார் குட்டிராஜா அவர்களோட கிடை மாடலை தான் பார்க்க வந்திருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே.
அண்ணே உங்க பெயர், ஊர், மாவட்டம் கொஞ்சம் சொல்லிக்கங்கண்ணே.
அண்ணே இது மாட்டுக்கு ஓனர் வந்து வேறு ஆளுண்ணே, நம்ம சம்பளத்துக்கு வந்திருக்கோம்.
சரி.
இது தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் வட்டம் குட்டிராஜான்னு சொல்லி மணலூர் கரு மாடுண்ணே.
சரிங்கண்ணே.
குட்ராசன் சொல்லி அவர் பேர். 5 star owner.
ம் ம்
அவர் மாடு நம்ம சம்பளத்துக்கு தானே இருக்கோம்.
சரிங்கண்ணே.
இது வந்து பாரம்பரியமாக வச்சுருக்காங்கண்ணே. மலை மாடு வச்சுருந்தாங்க. அதுக்கு பின்னாடி இந்த மலை மாடு மலையில் மேய்க்க விட மாட்டேன்ட்டாங்க. அதனால வர மாட்டோம்ன்றுச்சு. ரோட்டில் சாய்க்க முடியலை, ஒன்றும் இதாயிருச்சு. அதனால இந்த புலிக்குளத்து வம்சம் மாடுகளை கொஞ்சம் வாங்கி சேர்த்து இப்போ ரோட்டுகளில் கொஞ்சம் ஒழுக்கமாக வருதுண்ணே.
நம்ம கிடையில வந்து எவ்வளோ மாடுகள் இருக்குண்ணே?
நம்ம கடையில் வந்து இப்போ ஒரு 1200 மாடு இருக்கும்ண்ணே. ஆமாண்ணே.
1200 மாடுகள். சரிங்கண்ணே. இந்த 1200 மாடுகளுக்கு வந்து எத்தனை மேய்ப்பாளர்கள் வந்து வச்சுருக்கீங்க?
இதில் வந்து நாங்கள் ஒரு 7 பேர் இருக்கோம்ண்ணே.
வந்து எவ்வளோ கிலோமீட்டர் வரைக்கும் போய் மேய்ப்பீங்கண்ணே?
அண்ணே சராசரியாக ஒரு நாளைக்கு 10 கிலோமீட்டர் வரையும் போக வேண்டியது இருக்குண்ணே.
ம் ம் ம்
10 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குது. மேய்ச்சலுக்கு 10 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குது. தண்ணிக்கு அதுக்கு மேலே 2 கிலோமீட்டர் போக வேண்டியது இருக்குண்ணே.
ம் ம் ம்.
ஆமாண்ணே.
என்னென்ன சிரமங்கள்ண்ணே இருக்குது இதில்?
இதில் வந்து எங்கனையும் மாட்டுக்காரங்க விட மாட்டேன்றாங்க. இந்த செம்பரி ஆடு வச்சுருக்காங்க, அவங்க விட மாட்டேன்றாங்க. காத்துக்கிறாங்க, ஒரு 10 ஏக்கரை காத்துக்கிறாங்க. அது அந்த பாதையில் தான் தண்ணி போக வேண்டியது இருக்குது. விட மாட்டேன்றாங்க, ரொம்ப அடிக்கிறாங்க, அதை ரொம்ப வயிறாங்க, எல்லாமே செய்கிறாங்கண்ணே.
ம் ம் ம்
இதை வச்சு இன்னும் போகிற காலத்தில் ஒன்றும் மீண்டும் இதை திருத்தி பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேனே. இந்த நாட்டு மாடு எல்லாமே அழிஞ்சிரும் போல் எனக்கு தெரியுது.
ம் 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 ம்.
ஆமாண்ணே.
இந்த மாடுகள் வந்து ஆரம்பத்தில் நீங்கள் வாங்கும்போது, அதாவது உங்கள் எத்தனை தலைமுறைக்கு முன்னாடி இருந்துச்சு, இல்லை யார் வாங்கி இதை வளர்த்தது?
அண்ணே இது வந்து வெள்ளத்துறைன்னு சொல்லி தாத்தா பேருண்ணே, அவன் ஓனருடைய அப்பா. அவர் காலத்துலேருந்தே இருந்தது.
ம் ம். சரி.
அவர் வந்து ஆரம்பத்தில் மாட்டு வியாபாரி. அவர் காலத்துலேருந்து இருந்து இப்போ குட்டிராஜா குட்ராஜான்றவர் வந்து பையன், அவர் பையன்.
ம் ம் ம்.
அவர் மூலியமாக இந்த மாடு வந்து ஆரம்பத்தில் மலை மாடு வச்சுருந்துருக்காங்க. அடுத்தடுத்து இந்த புலிக்குளத்து மாடுகளை வாங்கினாங்க.
ம் ம் ம்.
வாங்கி சேர்த்து இந்த மலையில் வந்து பாசு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க கொஞ்ச நாளாக.
ம் ம்.
அதனால இந்த மாடை வாங்கினா தான் இந்த ரோட்டில் சாச்சி எங்கனையும் வேறு காட்டுக்கு போய் மேய்க்க முடியும்னு சொல்லி அவங்க வாங்கினதுண்ணே.
ம் ம் ம்.
வாங்கி இப்போ அந்த மாடோட ஒன்றா விட்டு நல்லா மேயிறதுக்கெல்லாம் நல்லா வரும்ண்ணே. ரோட்டில் எல்லாம் சாச்சா நல்லா வருது.
ஆரம்பத்தில் எவ்வளோ மாடுகள் இருந்துச்சுண்ணே வாங்கும்போது?
ஆரம்பத்தில் 10-200 இருந்துச்சுண்ணே.
ஆ ஆ.
அடுத்தடுத்து அது இப்போ ஈண்டு கண்டு பெருக்குனதாம்ண்ணே.
அப்படியே பெருக்குனது தான். ம் ம் ம்.
வேறு ஒன்று
இப்போ ஆரம்பத்துலலாம் அந்த சிரமங்கள்லாம் இருக்காதே.
ஆரம்பத்தில் இந்த இதெல்லாம் இல்லைண்ணே. எங்கன பார்த்தாலும் இந்த மாடு வந்தாலுமே தொட்டு கும்பிடுவாங்கண்ணே, நாட்டு மாடு வந்துருச்சேன்னு.
ம் ம்
ஒரு ஒரு வெள்ளாமையிலே மேய்ஞ்சிட்டாலும் 4 வா தின்னுட்டாலுமே அதை என்ன சொல்லுவாங்கன்னா, சரி இந்த மாடு மேய்ஞ்சா ஒன்றும் இல்லை, தெண்டை வாங்க மாட்டாங்க போட்டோம், இந்த மாதிரி அது 4 வாய் தின்னாலும் ஜானியை போட்டு போய் நல்லா அந்த வெள்ளாமை விளையும்னு நினைப்பாங்கண்ணே. இப்போ வெள்ளாமையில விழுந்துட்டாலுமே சும்மா லேசாக ஒரு உளுந்து ஒரு 2 ஒரு அரை ஏக்கர் கூட மேய்ஞ்சிருக்காதுண்ணே. 2 லட்சம் கொடு 3 லட்சம் கொடுன்னு அவதாரம் கேட்குறாங்கண்ணே.
ம் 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 ம்.
அது ஒரு சிரமமாக இருக்குண்ணே. ஆமாண்ணே.
இப்போ நீங்கள் இவ்வளோ மாடுகளை வச்சுட்டு எங்கே தங்குறீங்க, எங்கே சமைக்கிறீங்கண்ணே?
அண்ணே நம்ம கிடவை போடுவோம்ண்ணே காட்டில். அந்த காட்டிலே அங்கனக்குள்ளே எங்கன இருக்கோ அந்த இடத்துல நாங்கள் ஒரு எண்ணெய் பார்த்து ஒரு மரத்தை பார்த்து அங்கனக்குள்ளே சாப்பாடு ஆக்கிக்கிடுவோம்ண்ணே.
ம் ம் ம்.
ஆமாண்ணே.
இப்போ இந்த கிடையில பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ madurai யில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிடைக்கு மேப்பாளருக்கு வந்து ஒரு நாளைக்கு 500 ரூவா ப்ளஸ் சாப்பாடு கொடுக்குறாங்க. இங்கே வந்து எப்படிண்ணே?
இங்கேயும் அதே மாதிரி தான்ண்ணே. சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூவா 600 ரூவா கொடுப்பாங்கண்ணே. ரொம்ப எல்லாம் அதில் வந்து கிடக்கூலியெல்லாம் கிடையாதுண்ணே. கேரளாவுக்கு சாணி ஏற்றினோம்னா கொஞ்சம் ஏதோ நம்மளுக்கு பெனிஃபிட் இருக்குண்ணே. இப்போ கேரளா வண்டி நிறுத்த சொல்லிட்டாங்க.
ம் ம்
அதனால் நம்ம இங்கே எடுத்தேறி வரவும் வர்றாங்க. வந்துட்டாலும் ரேட்டு ரொம்ப கம்மியாக கேட்குறாங்கண்ணே. கேரளா வண்டி எருவு வண்டி வருதுண்ணே, இந்த காப்பி தூளுக்கு ஏதோ ஏற்றிட்டு போகிறோம்ன்றாங்க.
ம் ம்
வராங்க, ஆனால் ரேட்டு கம்மியாக கேட்குறாங்கண்ணே. அங்கே சாக்கு 100 ரூவான்னு வாங்குறாங்களா, இங்கே வந்தால் 70 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு கேட்குறாங்கண்ணே. இதை வச்சு நம்ம அல்ல இங்கே வந்து ஆளும் கிடைக்காதுண்ணே. நம்மளாக தான் மாடு மேய்க்கிறவங்க தான் அள்ளணும். அள்ளினாலும் அதுக்கு வந்து ஊதியம் கிடையாதுண்ணே, சரியான ஊதியம் கிடையாது.
ம் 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 ம். இப்போ இந்த மாடுகளை பற்றி சொல்லுங்கண்ணே. இந்த மாடுகளுக்கு என்ன சிறப்பம்சம்ண்ணே?
இந்த மாடுகளில் வந்து இந்த மரமாடு வந்து கொஞ்சம் நேமானதுண்ணே. நம்ம காளை ஒன்று அலங்காநல்லூரில் புல்லட் வாங்குச்சுண்ணே.
புல்லட்டு எப்போண்ணே?
ஆமாண்ணே. இப்போ ரீசெண்டாக போன வருஷம் வாங்குச்சுண்ணே.
சரிங்க சரி.
2 வருஷம் ஆச்சுண்ணே.
2 வருஷம்.
ஆமாண்ணே.
போன வருஷம் வாங்கியிருக்கு, இந்த வருஷம் வாங்கியிருக்கா?
ஆமாண்ணே.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. எத்தனாவது பரிசு அது?
புல்லட் வாங்க 2வது பரிசு.
ரெண்டாவது
ரெண்டாவது. பேர் என்னதுண்ணே அது?
குபேரன்.
ஆ
ஆமாம், இன்னொரு காளை பேர் வந்து வெள்ளை.
சரிங்க சரிங்க. ரெண்டுமே வந்து ரெண்டாவது பரிசு வாங்கியிருக்கு.
ஆமாண்ணே.
நம்ம கடையிலேருந்து போன மாடுகளா அது?
ஆமாண்ணே. நம்மகிட்டருந்து எடுத்துகிட்டு போன கண்டு தாம்ண்ணே. ஆமாண்ணே.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆனால் இந்த மாடுகளோட காளைகள் வந்து என்ன ரகம்ண்ணே?
அண்ணே 2 புளிக்குளத்து ரகம் வந்து ஒரு 4-5 வச்சுருக்கோம்ண்ணே.
ம் ம்
மலை மாட்டு காளைகளில் வந்து ஒரு 6-7 இருக்குண்ணே.
ம் ம்.
மொத்தம் இந்த மாட்டுக்கு வந்து ஒரு 11 காளை வச்சுருக்கோம்ண்ணே.
சரிங்க. இந்த கிடைக்குன்னு எதுவும் ஐதீகம் எதுவும் இருக்காண்ணே?
ஆமாண்ணே. இதில் வந்து நம்ம எங்களில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு போயிட்டு வரவங்கள சாப்பாடு ஆக்க விட மாட்டோம்ண்ணே. ஒரு 3 நாளைக்கு நீங்கள் ஆக்க வேண்டாம், நீங்கள் மாட்டுக்கிட்டு இருங்கன்ட்டு அந்த இங்கே மாட்டில் இருக்கவங்கள தானே ஆக்க விடுவோம்.
ம் ம்
காலைல குளிச்சுட்டு வந்தால் தாம்ண்ணே சோறு காய்ச்ச விடுவோம், இல்லாட்டி விட மாட்டோம்ண்ணே.
ம் ம் ம். ஏன் அந்த மாதிரி?
இது அழகு மலையானுடைய சொத்துண்ணே.
ம் ம் ம்.
அதனால் அந்த வாக்கு நாங்கள் மாறாமல் வச்சுருக்கோம்ண்ணே.
ம் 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 ம்.
ஆமாண்ணே.
இப்போ கிடை பொங்கல் எதுவும் நீங்கள் நடத்துகிறீங்களாண்ணே? அதுவும் எதுவும்.
ஆமாண்ணே. தைப்பொங்கல் அன்னைக்கு, மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு வந்து நாங்கள் கிடமாட்டில் வந்து பொங்க வச்சு வீட்டாளுகளை வர சொல்லி எல்லாருக்கும் வேட்டி சட்டை எடுத்து கொடுத்து, நம்ம மாடு மேய்க்கிறாங்கல்ல இவங்களுக்கு பூரா நம்ம எடுத்து கொடுத்து எல்லாம் பண்ணி ஆளுக்கு கையில் ஒரு 1000 ரூபா 1000 ரூபா கையில் காசு கொடுத்து நம்மளுக்கு வருஷம் பூரா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு எல்லாம் எடுத்து பண்ணி கொடுப்போம்ண்ணே.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம். ம் ம் ம். இந்த கிடையில் வந்து அந்த ஐதீகம்லாம் இன்னும் கடைப்பிடிக்கிறீங்களாண்ணே?
ஆமாண்ணே, கண்டிப்பான முறையில் அதை நாங்கள் கடைப்பிடிக்கிறோம்ண்ணே.
ம் ம். இப்போ சங்கரன்கோயிலில் எந்த இடத்துல போட்டிருக்கீங்கண்ணே கிடை?
சங்கரன்கோயிலில் இப்போ வந்து நம்ம போட்டிருக்கிறது வந்து குருவி குளம்ண்ணே.
குருவிக்குளம். இந்த குருவிக்குளத்துலேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரைக்கும் போய் மேய்க்கிறீங்க?
ஆமாண்ணே.
அதாவது என்ன ஊர் வரைக்கும் போய் மேய்க்கிறீங்க?
இங்கிட்டு மைப்பாறை காடுன்னு இருக்குண்ணே, மைப்பாறை அந்த ஊர் வரையும் போகிறோம்ண்ணே.
சரி. ம் ம்
இங்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருவங்கூடம் வரையும் போகும்ண்ணே.
ம் ம் ம்.
இங்கிட்டு கழுகுமலை வரையும் போகும்ண்ணே.
கழுகுமலை வரைக்கும்.
ஆமாண்ணே.
இது சராசரி எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் நீங்கள் சொல்கிறதெல்லாம்?
ஒரு 8 கிலோமீட்ரு வரும்ண்ணே.
ஆ ஆ.
சுற்றி ஒரு 8 கிலோமீட்ரு, ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே வரும்ண்ணே ஒரு நாளைக்கு போய் ரிட்டன் வரணும்ண்ணே.
ம் ம் ம். இப்போ வெயில் காலமும் இருக்குது. வெயில் காலத்தில் என்னென்ன சிரமங்கள்லாம் இருக்குண்ணே?
என்னண்ணே?
வெயில் காலங்களில் என்னென்ன சிரமங்கள்லாம் இருக்குண்ணே?
ரொம்ப தண்ணி வந்து இந்த ஏரியாவில் வந்து அதிகமாக கிடைக்காதுண்ணே.
ம் ம்
நம்ம மனுஷனுக்குமே தண்ணி குடிக்கிறது கொஞ்சம் சிரமம் தானே இந்த ஏரியாக்களில்.
ம் ம்.
நம்ம போய் பைக்கில் போய் தானே எடுத்துகிட்டு வர வேண்டியது இருக்குது. ஒரு நாளைக்கு 5 குடம் தூக்க வேண்டியது இருக்குது. அதே மாதிரி மாட்டுக்கும் தண்ணி கிடக்குன்னா தண்ணி இருக்க ஏரியாவில் விட மாட்டேன்றாங்கண்ணே.
இப்போ இவ்வளோ மாடுகளை வச்சுட்டு மேய்க்கிறீங்க. இப்போ ஒரு மாடுக்கு ரெண்டு மாடுக்கே புல் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆமாண்ணே.
இவ்வளோ மாடுகள் வந்து உங்களுக்கு புல் கிடைக்குதா? இப்போ மேய்ச்சல் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க?
மேய்ச்சல் இல்லைன்னா மேய்ச்ச காடு பார்த்து பற்றுவோம்ண்ணே.
மேய்ச்ச காட்டினா எங்கண்ணே பொறுத்துவீங்க?
ஏன்னா இந்த இப்போ இதை விட்டுட்டு அடுத்த ஊர் இன்னி வந்து நெல்லுத்தாளுக்கு போவோம்ண்ணே.
ம் ம்.
நம்ம சிவகிரி இருக்கா, சிவகிரி பக்கத்தில் விசுனாபுரின்ற ஊருக்கு போவோம்ண்ணே.
ஆமாம்.
சிவகிரி அப்படியே வாசல் தேவநல்லூர், அப்படியே புளியங்குடி, சிந்தாமணி இப்படி கூடி வரும்ண்ணே.
ம் ம்.
அங்கிட்டு பூரா நீ இந்த கோடை அறுப்பு அறுப்பாங்கண்ணே வைக்கத்தாள்.
ம் ம் ம்.
அந்த வைக்கத்தாளை தான் மேயும். இது புல்லுன்னெலாம் இதை சரியாக பார்த்துக்கிடாதுண்ணே.
ம் ம்.
ஏதோ அகடைக்கு அகடை கிடைச்சதை மேயும்ண்ணே, அவ்வளோதானே.
ம் ம். பௌத்துக்கு மேயுது.
ஆமாம், வகுத்துக்கு மேயும்ண்ணே.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் இந்த வைக்கத்தாள் இந்த இங்கிட்டு வந்தால் இந்த கரிசக்காடு சித்திரை மாதம் வந்து மக்காச்சோள தட்டை மேயும்ண்ணே.
ம் ம் ம்.
ஆமாண்ணே.
12 மாதமே ஒரே இடத்துல நிற்க மாட்டீங்களாண்ணே?
12 மாதம் ஒரே இடத்துல நிற்க முடியாதுண்ணே. இந்த மாடை வந்து தாமதிக்க முடியாது.
ம் ம் ம்.
இங்கே 10 நாள், அங்கே 10 நாள், அங்கே 10 நாள், ஒரு ஊருக்கே வந்து 10 நாளைக்கு தான் நிற்க முடியும்.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் அடுத்த ஊர் ஒரு 5, இப்போ இந்த ஊரில் போட்டிருக்கோம்னா அடுத்து வந்து ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி தான் போய் போட முடியும். வேறு வழி இல்லைண்ணே.
சரிங்க சரி. இப்போ இந்த ஊரில் வந்து இப்போ அங்கே குருவிக்குளத்தில் போட்டிருக்கீங்க. இப்போ கழுகுமலைக்கு பக்கத்தில் போனோம்னா நீங்கள் வந்து எப்போ நைட்டு சாய்ச்சிட்டு போவீங்களா, இல்லை காலையில் இந்த பகலில் இந்த மாதிரி போவீங்களா?
ஆமாம். நைட்டு போகிற மாதிரி கொஞ்சம் இடைஞ்ச கடை இருந்தால் நைட்டில் தான்ண்ணே போவோம். கொஞ்சம் டிராஃபிக்கான ஏரியாவாக இருந்தாலும் நைட்டில் தான் போவோம்.
ம் ம்.
இல்லை கொஞ்சம் பாங்காடாக இருந்துச்சுன்னா பற்றிட்டு போயிடுவோம்ண்ணே. ஆள் தாம்ண்ணே கிடைக்காது. அன்றாட அன்னைக்கு மட்டும் ஒரு ஆள், 2 ஆள், 3 ஆள் எக்ஸ்ட்ரா கூப்பிட்டுக்கிடுவோம்ண்ணே.
ம் ம் ம்.
யாராவது நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள வாங்கண்ணே கொஞ்சம் இந்த தாண்டி விட்ருங்கண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம்ண்ணே.
இப்போ கிடை மாடு மேய்க்கிறதுக்குன்னா ஆள் எப்படி நீங்கள் சம்பளம் என்னவா கொடுக்குறீங்க? எப்படி சாப்பாடு எப்படி?
சம்பளம் போது எல்லாத்துக்கும் கொடுக்குறதாம்ண்ணே கொடுக்குறாங்க. சம்பளத்தை பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் முதலாளி ஆள் வந்தால் நாங்கள் சேர்த்துக்கிட்டோம்ண்ணே.
இல்லை வந்தால் சேர்த்துக்குவீங்களா?
ம் ம் ம்.
எங்களுக்கு ஆள் தானே வேணும்.
சரிங்கண்ணே.
ஆள் வந்தால் எங்களுக்கு தொல்லையே இல்லைண்ணே.
ம் ம்.
நாங்கள் வச்சுக்கிடுவோம்ண்ணே, தங்கமாக பார்த்துக்கிடுவோம். ரெண்டாவது அவங்களுக்கு வந்து சம்பளம் போக நம்ம தலைக்கு வைக்கிற எண்ணமும் நம்மளே பண்ணிடுவோம்ண்ணே.
ம் ம் ம்.
அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே எடுத்து கொடுத்துருவோம். அதை பற்றிலாம் எந்த பிரச்சனை இல்லை. நானுமே சம்பள ஆள் தானே. எனக்குமே எங்கள் ஓனர் முதலாளி வந்து நல்லா தான் எடுத்து கொடுக்காங்க.
சரி சரி சரி.
இந்த அவர் தான் ஓனர்.
ம் ம். அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் செல்வராஜ்ண்ணே.
சரிங்க. நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கண்ணே?
நான் MCA முடிச்சிருக்கேண்ணே.
MCA முடிச்சுட்டு நீங்கள் மாடு மேய்க்கிறீங்களா?
ஆமாண்ணே. என்னண்ணே செய்ய, மாடுக்கு ஆள் வர மாட்டேங்கி, செய்ய மாட்டேங்கி.
ம்
இந்த மாட்டில் விட்டுட்டும் போக முடியாது. ஆமாம், போனாலும் ரொம்ப சிரமந்தான். அதனால் இதையும் பார்த்துக்கிட்டு தான் படிச்சுக்கிட்டும் இருக்கோம்ண்ணே. ஏதாவது வேலை கிடைச்சாலும் அதுக்கும் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்குது.
ம் ம் ம். வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் எதுவும் சொல்லலையா நீங்கள் மாடு மேய்க்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு?
என்ன அவனுங்க சொல்லத்தான் செய்வானுங்க. அவங்க இது இன்றைக்கி காலங்காலமாக இருக்கிற தொழில் இதுதான்.
ம் ம் ம்.
இன்றைக்கி வேணும்னா எந்த தொழில்னாலும் பெருசாக இருக்கலாம். காலங்காலக்கும் என்றைக்கும் இதுதான் நிரந்தரமானது. லாக்டவுனில் எல்லோரும் வீட்டில் ஓடி ஒளிஞ்சு அலைஞ்சாங்க. நாங்கள் 1 லிட்டர் பாலை இதில் பீச்சு குடிச்சிட்டு தெம்பாத்தான் அலைஞ்சோம். 2 வருஷமாக லாக்டவுனில் இருக்கத்தான் செஞ்சோம். ஒரு நோயும் எங்களுக்கு வரல. நாங்கள் பார்க்கவும் இல்லை.
ம் ம் ம்.
எங்கிட்ட வந்து லாக்டவுனில் இந்த இருக்கான் வேணாலும் கேளுங்க.
எங்களுக்கு
ம் ம்.
ஆமாம்
எந்த நோயும் கிடையாதுண்ணே.
ஆ.
இந்த மாடு கிடமாடு பாலை வந்து நாங்கள் குடித்ததுனால எங்களுக்கு எந்த நோயும் வரல, எந்த இதுவும் கிடையாது.
ம் ம் ம்.
அப்பவும் ஆள் கிடைக்காதுண்ணே. ஆள் கிடைக்காம நாங்களாக தான்ண்ணே மேய்ச்சோம்.
ஆமாம்.
ம் ம் ம்.
ஒரு அண்ணன் தான் எங்களோட ஹெல்ப்புக்கு வருவாப்புல, அப்போக்கப்போ பாப்பாப்புல. இவரை வச்சு தான் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கு.
லாக்டவுனில் தொல்லை இல்லாமல் இருந்தோம். ஒயின் ஷாப் கிடையாது, சாராயம் குடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது, நிறுத்தவும் நிம்மதியாக கிடந்தாங்க. 1 லிட்டர் பாலை பீச்சினோமா, தெம்பாக குடித்தோமா, மாடு மேய்ச்சோமான்னு இருந்தாங்க.
ம் ம்.
ஆமாம், சாராயத்துக்கு தான் எல்லோரும் அடிமையாக இருக்கும்.
இப்போ வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னாண்ணே, சாயங்காலம் ஆயிடுச்சு இந்த கிடமாடு மேய்க்கிறாங்க.
ஆனால் இப்போ இந்த கிடை மாடு பால் சத்து அப்படின்றத சொன்னீங்க. அது வந்து என்ன அளவுக்கு சத்து? அது வந்து அதில் என்னென்ன இருக்குது? அது உண்மையா?
என்னை
அது சத்துன்றது உண்மையா?
உண்மைக்குமே சத்து தாம்னே. நம்மகிட்ட ஒரு ஆள் வந்து எங்கெல்லாமோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாப்புல, பார்த்துட்டு வந்து எனக்கு நாட்டு மாட்டு பால், ஒரிஜினல் நாட்டு மாட்டு பால் வேணும்னாங்க.
ம் ம்.
அப்போ வீட்டில் அப்போ நம்மகிட்ட ஒரு ஆள் சொன்னாப்புல வேணும்னு. நம்ம ஒரு மாதத்துக்கு அந்த பிள்ளைக்கு நல்லா பீச்சு கொடுத்தோம். அந்த பிள்ளை நல்லா இப்போ ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா ஊட்டச்சத்தாக இருக்குது, நல்லா பேசுது அப்படிங்காங்க.
ம் ம் ம்.
ஆமாம், நடையே ஒரு மாதிரி கால் வளைச்சி நடந்துச்சுன்னாங்க. இன்றைக்கி நல்லா பாலை குடிக்கும், நல்லா தெம்பாக விளாடுது, என் பிள்ளை நல்லா ஓடுது அப்படின்னு சொல்லுதாங்கண்ணே.
ம் ம் ம்.
ஆமாம்.
கிடை மாட்டு பாலில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது.
ஆமாண்ணே. 100 பால் குடித்தாலும் போதும்ண்ணே.
ஆ ஆ ஆ.
இது
தயிர் எந்த அளவுக்கு இருக்கும்ண்ணே?
தயிர்.
தயிர் வந்து கெட்டியாக இருக்கும்ண்ணே.
ம்
தயிர் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும் இந்த மாட்டு தயிர்.
ம் ம் ம்.
இது வந்து நாங்கள் மாட்டில் அலையிறாள் வந்து அந்த தயிர் மோர் இல்லைன்னா எங்களால் அலைய முடியாதுண்ணே.
ம் ம் ம்.
வேறு வழியே கிடையாதுண்ணே.
டெய்லியும் எடுத்துருவீங்க?
ஆமாண்ணே, என்ன தான் இருந்தாலும் ஒரு 5-6 மாட்டில் பீச்சுவோம்ண்ணே.
ம் ம்.
பீச்சி அதை நாங்கள் காய வச்சு உரம் ஊற்றி வச்சுக்கிடுவோம்ண்ணே. ஆமாண்ணே.
5-6 மாட்டில் பீச்சுறீங்களே, அதில் எவ்வளோ பால்ண்ணே வரும் ஒரு மாட்டில்?
அண்ணே ஒரு மாட்டுக்கு வந்து சராசரியாக வந்து ஒரு 300 பாலுக்கு மேலே இழுக்க முடியாதுண்ணே. ஏன்னா அதுக்கு மேலேனா கண்டுக்குட்டி இருக்குல்லண்ணே, கண்டுக்குட்டிக்கு வேணும்ல.
ம் ம் ம்.
அதில் இருக்கதே 1/2 லிட்டர் இருக்கும்ண்ணே. அதில் ஒரு நம்மளுக்கு ஒரு 300 பீச்சிட்டு அதுக்கு ஒரு 300 விடலாம்ண்ணே.
ம் ம்.
3 லிட்டர் பால் வரை பீச்சுவோம்.
அண்ணே நன்றிண்ணே.
நன்றி.
நன்றிண்ணே, வணக்கம்.